ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சைவ ஈரல் வறுவல் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் இந்த கீரை வந்து எடுத்துருக்கிறேங்க, பொன்னாங்கண்ணி கீரை. இதில் இயற்கையாகவே ஒரு ஒரு ஸ்மெல்லும் மாவுத்தன்மையும் இருக்குங்க அந்த கீரையில். அதனால் இதை வச்சு நம்ம சைவ ஈரல் செஞ்சோம்னா டேஸ்ட்டு ஒரிஜினல் ஈரல் மாதிரியே நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கீரை நம்ம ஒரு கொதி விட்டாலே சீக்கிரம் வெந்து வந்துருங்க பொன்னாங்கண்ணி கீரை. திருப்பி நம்ம இதை வேக வைக்கிறனால பாருங்கள் மசிஞ்சு வரளவுக்கு வெந்துச்சுன்னா போதுங்க. ரொம்ப வேக வச்சோம்னா அதோட மணம் வந்து போயிருங்க. இது கொஞ்சம் சூடு ஆறட்டுங்க. நம்மளுக்கு சூடு ஆறுனது இந்த கீரையை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. சும்மா லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நம்ம பாருங்க நல்லா மை மாதிரி நைஸாக அரைச்சி எட்டு வந்தாச்சுங்க. இது மாவு மாதிரி இருக்கிறனால இந்த கீரை நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துருங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற கீரையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்திக்கலாங்க. இதில் சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது இதோட நல்லா நம்ம கட்டி இல்லாமல் கலந்து வரும்படி கலக்கலாங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்படுச்சுன்னா ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நான் கீரை வேக வச்சு தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை கூட கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்துக்கலாங்க. இப்போது இந்த கலந்து வச்சுக்கிற கலவையை இந்த தட்டில் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம ஊற்றிக்கலாங்க. எண்ணெயை எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா பரப்பி விட்டுட்டு அதில் அந்த கீரை கலவை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை ஆவியில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இது இப்படியே நம்ம தட்டு வச்சு மூடி ஆவிக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளுக்கு வெந்ததும் கத்தி வந்து இப்படி விட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் வருங்க. நம்மளுக்கு இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு சூடு ஆறட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. சூடு ஆறுனதும் நம்ம இந்த தட்டுலேருந்து இந்த மாதிரி கவுத்துனோம்னா தனியாக வந்துடுங்க. இப்போ நம்ம அதை கீற்று போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த பீஸ் எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு லைட்டாக பொரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு வானில் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த பீஸ் எல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுக்கலாங்க.
போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி இந்த கீரையில் குப்பைக்கீரை, அரைக்கீரை இதிலெல்லாம் செய்யறதை விட இந்த மாதிரி இந்த கீரையில் செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் இந்த கீரையில் தாங்க செய்வீங்க. நம்மளுக்கு பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய சத்துக்கள் மிகுந்திருக்குதுங்க. அயன் இருக்குங்க, நிறைய கால்சியம் எல்லாமே நிறைய வந்து கண்ணுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. குழந்தை படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் குளிர்ச்சி நிறைய இருக்குங்க கீரையில். அதனால் கீரையாக செஞ்சு கொடுத்தா கூட குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம உள்ளே சேர்த்துட்டு எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டாலே அதுவாக பொரிஞ்சு நுரையெல்லாம் அடங்கிருங்க. அப்போ நம்ம லைட்டாக இப்படி திருப்பி விட்டால் போதுங்க. பாருங்கள், நம்ம குட்டி குட்டி பீஸாக போட்டோம், எவ்வளோ எவ்வளோ பெரிய பீஸாக பொரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். திருப்பி விட்டு நம்ம சுத்தமாக இப்படி நுரை வந்து அடங்கி வர அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க அரைச்சி. நம்மளுக்கு சூப்பராக ஒரு மணம் வருதுங்க. சும்மா வெறும் கீரை தாங்க நம்ம இதில் சேர்த்து இது பண்ணிக்கிறோம். ஆனாலும் அவ்வளோ மணமாக கமகமன்னு இருக்குங்க அது. இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு அந்த எண்ணெயவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தி இந்த வடக்கல்ல வந்து வச்சுக்கிறேங்க. நம்ம எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக தாளிப்புக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெட்டி வச்சுக்கிற பல்லாரி வெங்காயத்தை ஒன்று சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா வந்து ஒரு மூணு மிளகா வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சிறிது கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நம்மளுக்கு நல்லா பொன்னிறமாக வறுவட்டு வரட்டுங்க ஓரளவுக்கு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதை போட்டுக்கலாங்க. நம்ம வெங்காயம் நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு ஒரு தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. நம்ம தக்காளி நல்லா பச்சை வாசம் போக நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு இப்போ தேவையான அளவு வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வந்து அந்த ஈரல் பீஸில் வந்து சேர்த்து வேக வச்சுக்கிறோங்க உப்பு, அதனால் இப்போ தேவைக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க, அந்த கிரேவிக்கு மட்டும். இப்போது தனி மிளகாய் தூள் வந்து இது காரமாக இருக்குங்க, அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலா அந்த ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. இது எல்லாமே பச்சை வாசம் போக நம்மளுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து இந்த நம்ம பொரிச்சு வச்சுக்கிற ஈரல் பீஸை வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போது இந்த கீரை தண்ணி வந்து நான் வேக வச்சிருந்தது கொஞ்சமாக வந்து இதெல்லாம் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் அதை கொதிக்க விடலாங்க. அந்த காரமெல்லாம் நம்மளுக்கு அந்த பீஸில் இறங்கிக்கிங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை மூடி வச்சிடலாங்க. ரெண்டு நிமிஷம் இருந்தால் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்மளுக்கு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து பெப்பர் தூள் வந்து நம்ம சுவைக்கேற்ப தேவை போல் சேர்த்துக்கலாங்க. நான் அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு இப்போ ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மிளகு வறுவல் நம்ம எடுத்து பரிமாறிக்கலாங்கப்பா. நம்மளுக்கு சூப்பராக சுவையாக சைவ ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக கமகமன்னு நம்மளுக்கு அசல் ஈரல் வறுவல் மாதிரியே இருக்குது பாருங்கள். அசத்தெல்லாம் நம்ம அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க இது. ஓகேங்க, நன்றிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.